கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். பர்வதங்கள் தோன்றும் முன்னும் நீர் பூமியையும் உலகத்தையும் உருவாக்கும் முன்னும் நீரே அநாதியாய் என்றென்றைக்கும் தேவனாய் இருக்கிறீர். அல்லேலூயா. இந்த தேவன் இந்த அண்ட சராசரியை படைக்கும் முன்பாகவே நம்மளை தெரிந்து கொண்ட தேவன். அவர் இந்த பூமியையும் பர்வதங்கள் எல்லாமே நாம் பார்க்கக்கூடியது அனைத்துமே நம்மை உருவாக்குவதற்கு, இதையெல்லாம் உருவாக்குவதற்கு முன்பாகவே நம்மை அறிந்தவர் அவர், நம் தேவன். அந் அப்பேற்பட்ட ஒரு தேவன் நம்முடைய வாழ்க்கைக்கு என்ன தேவை என்று அவர் அறிந்தவர். ஆகையால் நீங்கள் நினைக்கலாம், நம்முடைய வாழ்க்கையில் என்ன உள்ள காலங்களில் நான் என்ன செய்ய போகிறேனோ, எப்படி இருக்க போகிறேனோ, எப்படி வாழ போகிறேனோ அப்படின்னு. ஆனால் இந்த அனாதி தேவன் உங்களை அந்த அளவுக்கு நேசிக்கிறார். நான் இந்த உலகத்தை உண்டு பண்ணும் முன்பாகவே உன்னை தேர்ந்தெடுத்து உனக்கு என்ன தேவை என்று நான் அறிந்து அதையெல்லாம் இந்த பூமியிலே வைத்திருக்கிறேன். ஆகையால் நீ எதை பற்றியும் கவலைப்படாதே, என்னை நோக்கி பார், என் கண்களை என்னிடத்தில் ஏறெடுத்து பார் என்று சொல்கிறார். அவரிடத்தில் ஏறெடுத்து பார்க்கணும் மண்ணாந்து. தேவனே, உம் உம்மையின்றி என்னுடைய வாழ்க்கை இல்லை, நீரே எனக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது, அவரிடத்திலே நாம் சரணாகதி ஆகும் பொழுது தேவன் நம்முடைய காரியத்தை அவர் நடத்துகிறார். நம்முடைய செயலால் அல்ல. நாம் நினைக்கிறோம், நான் தான் இதை செய்கிறேன், நான் தான் இதை பண்ணுகிறேன். இல்லை, அவரிடத்தில் கொடுக்கும் பொழுது எந்த ஒரு செயலும் ஒரு காரியம் இருந்தாலும், இது நீங்க கொடுத்த காரியம் ஆண்டவரே, நீங்க செய்கிற காரியம், இது உங்களுக்காக, இந்த பூமி அண்ட சரி சரி எல்லாமே உம்முடையது. ஆக நான் எதற்கு எந்த காரியம் செய்தாலும் அது உம்முடையது என்று நீங்கள் சொல்லும் பொழுது அந்த காரியம் லகுவாக முடியும். ஒரு சில கால நாட்களிலே அது லகுவாக முடிந்துவிடும். ஏனென்றால் அனாதி தேவன் உங்களை தேர்ந்தெடுத்தவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். அவர் ஒரு நாளும் மாறாதவர். அவர் என்றென்றைக்கும் நம் தேவனாய் இருக்கிறார், இந்த அனாதி தேவன். ஆகையால் தான் நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நாம் தியானிக்கிறது, கர்த்தர் நம்மை எந்த அளவு நேசிக்கிறார். அந்த அனாதி தேவன், நம்மளை முன்கூட்டி குறித்த அந்த தேவன், நமக்கு தேவைகளெல்லாம் சந்திக்கிற அந்த தேவன், அவருடைய ஐஸ்வர்யத்தினால் நம்மை நிறைவாக்குற அந்த தேவன் நமக்குள்ளே இருக்கிறார். அதை பற்றி கொள்ளுங்கள், அதை பிடித்து கொள்ளுங்கள். நம்மோடு என் தேவன் இருக்கிறார், எனக்கு கவலை இல்லை என்று நீங்கள் நிற்கும் பொழுது உங்களுக்கு குறைவே இருக்கிறது. நீங்கள் நினைக்கலாம், ஐயோ அந்த மாதிரி சூழ்நிலைகள். அந்த நேரத்தில் தான் விசுவாசத்தை நீங்கள் வளர்க்க வேண்டும். எந்த சூழ்நிலை இருந்தாலும் என் தேவன் என்னை கைவிடாதவர், எனக்கு குறைகளிலிருந்து என்னை நிறைவாக்குகிறவர். நான் இன்னைக்கு குறைவாக இருக்கிறேன்னா, இன்னைக்கு இப்போ ச குறையாக நான் கொடுக்கறதுக்கு த இருக்கிறேன்னா, இன்னும் அள்ளி அள்ளி கொடுக்கிற தாளந்துகளை எனக்கு தரக்கூடிய தேவன் எனக்குள்ளே இருக்கிறார். ஏனென்றால் அவருடைய அவருடைய நோக்கம் விருப்பம் இந்த பூமியில நிறைவேற அந்த அளவுக்கு எனக்கு என்னால் என்ன முடியுமோ அந்த அளவுக்கு செய்ய முடிய திறமைகளையும் எனக்குள்ளே தருகிறவன், எனக்கு உள்ளே வைத்து என்னை அதை வெளியே கொண்டு வருகிற அந்த தேவன் எனக்குள்ளே இருக்கிறார் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நீங்கள் அடியெடுத்து வைக்கும் பொழுது இந்த அனாதி தேவன் உங்களுக்குள்ளே இருந்து எல்லாத்தையும் நடத்தி முடிக்கிற தேவன் உங்களுக்குள்ளே இருக்கிறார். இன்று அவர் சொல்கிறார், நான் உன் தேவனாக இருக்கிறேன், என்றென்றைக்கும் உன் அனாதி தேவனாக இருக்கிறேன், நீ எதை பற்றியும் கவலைப்படாது என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த காலை நேரத்தில் இன்னும் புதுசாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிச்சாங்க. தொடர்ந்து நம்முடைய தேவன் நம்முடைய தேவன் எப்படி இருக்கிறார் என்று நாம் பார்க்கவும். ஒவ்வொரு நாளும் இந்த பூமி உலகம் எல்லாம் உண்டு பண்ணும்போது உங்களை தேர்ந்தெடுத்து ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.